நம்ம இன்னைக்கு SRH பேட்டிங் தானே பார்த்தோம். ஆனா எனக்கு என்னமோ CSK பேட்டிங் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு SRH பேட்டிங் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு SRHக்கும் மும்பைக்கும் நடக்கிற மேட்ச்ல மும்பை டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு மும்பை ஸ்டார்டிங்லேயே பவுலிங்ல அதிரடி காட்டுவாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பால்ல அபிஷேக் சர்மாவோட கேட்சை will Jacks வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மா சும்மா விடுவாரா? ஏன்பா நான் உங்களுக்கு ஒரு சான்ஸ் தான் கொடுப்பேன் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதுல கொடுமை என்னன்னா இன்னைக்கு அபிஷேக் சர்மா மட்டும்தாங்க அதிரடியா வந்து விளையாண்டாரு. ஹெட்டு கூட ஸ்லோவா தான் வந்து விளையாண்டாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பே வந்து பவர் பிளே வரைக்கும் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்களோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க ஹர்திக் பாண்டியா வந்து யாரும் அபிஷேக் சர்மாவோட விக்கெட் எடுக்க வேணாம், நானே அவரோட விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் சர்மாவோட விக்கெட் வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் will Jacks வந்தாருங்க மனுஷன். எப்பா நான் கேட்ச் அவுட்டு தப்பு தான், அதுக்கு பதில் நானே 2 விக்கெட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் will Jacks போட்ட பால்ல இஷான் கிஷன் வந்து கொஞ்சம் முன்னாடி விளையாட வந்தாரு. அப்போ இஷான் கிஷன் வந்து ஸ்டம்பிட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அதே will Jacks Travis ஹெட்டோட விக்கெட்டை எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் நிதிஷ் ரெட்டியும் கிளாஸினும் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. என்னதான் அவங்களோட பார்ட்னர்ஷிப் கொஞ்ச நேரம் போனாலும் ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்லோவாக தாங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போதான் ட்ரெண்ட் போல்ட் வந்து நிதிஷ் ரெட்டியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் கிளாசின் பொறுமையாக தான் விளையாடுவார்னு பார்த்தா மனுஷன் வந்து 18வது ஓவரில் தீபக் சகரோட பால்ல பிரிச்சு மேய்ஞ்சிட்டாருங்க. 2 6 2 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. ஐயையோ இவர் கடைசி வரைக்கும் நின்னா நல்ல ஒரு ஸ்கோர் வந்துருமே அப்படின்னு மும்பை பயந்துட்டே இருந்தாங்க. அப்பதாங்க அடுத்த ஓவர்ல பும்ரா வந்து ஃபர்ஸ்ட் பால்லே கிளாசினோட விக்கெட்டை தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கிளாசின் அவுட் ஆனா என்னப்பா நான் இருக்கேல அப்படின்னு அனிகேத் வர்மா கடைசி நேரத்துல விளாசி தள்ளிட்டாருங்க. இதுல ஹர்திக் பாண்டியா ஓவர்ல 3 சிக்ஸ் அடிச்சு பொட்டையை கிளப்பிட்டாரு. இதனால SRH 20 over முடிவுல 162 ரன் வந்து எடுத்துட்டாங்க. ஆனா என்னதான் இந்த ஸ்கோர் கம்மியான ஸ்கோரா இருந்தாலும் பிச்சை பார்க்கும்போது கொஞ்சம் பவுலிங்க்கு சாதகமா இருக்க மாதிரி தாங்க தெரியுது. அதனால இந்த ஸ்கோர் கம்மியான ஸ்கோர் தானப்பா, இதை அசால்ட்டா சேஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மும்பை கொஞ்சம் அசால்ட்டா விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை தோத்துருவாங்க. அதனால மும்பையை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா பவர் பிளேல ஸ்கோர் கம்மியாக வந்தால் கூட பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு விக்கெட்டை விட்டு கொடுக்காம வந்து விளையாடணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னிங்ஸை பில்ட் பண்ணி அப்புறம் தான் வந்து அதிரடியாக வந்து ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி அதிரடியாக ஆடினாதான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஸ்டார்டிங்லேயே அதிரடி ஆட்ட போய் ஸ்டார்டிங்கில் விக்கெட்டை விட்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். போன மேட்ச்சில் தான் மும்பை வந்து RCB கிட்ட அவங்களோட சொந்த மண்ணில் கடைசி வரைக்கும் போய் தோற்று போயிட்டாங்க. இந்த மேட்ச்லையாவது மும்பை வின் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.